தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையுருவேதனையும் இள மைந்தருடமை கடனே என முடுக தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையுரு வேதனையும் இளமைந்தருடமை கடனேதன முடுக.